தேர்தல் ஆணையமா அல்லது பாஜகவின் கிளை அமைப்பா? பாசிசத்தின் காலடியில் கிடப்பதுதான் மக்கள் ஜனநாயகமா? தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் கண்டனம். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். இந்திய அரசியல் அமைப்பின் அடிப்படை தூணாக இருக்க வேண்டிய, மக்களின் வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் இன்று பாஜக ஆட்சியின் அரசியல் ஆயுதமாக மாற்றப்பட்டிருப்பது நாட்டின் ஜனநாயகத்திற்கே நேர்ந்துள்ள பேராபத்தாகும். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்ற பெயரில் வாக்காளர் பட்டியலை திருத்துகிறோம் என்ற போர்வையில் எதிர்க்கட்சிகளும் பிற கட்சிகளும் ஆளும் மாநிலங்களில் மட்டும் லட்சக்கணக்கான வாக்காளர்களின் பெயர்களை நீக்குவது, அவர்களின் அடிப்படை உரிமையான வாக்குரிமையை பறிப்பது என்பது தேர்தல் ஆணையத்தின் நிர்வாக நடவடிக்கை அல்ல. இது திட்டமிடப்பட்ட பாசிச அரசியல் சதி. பாஜக ஆளும் மாநிலங்களில் இந்த SIR ஏன் தீவிரமாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை? அங்கு மட்டும் வாக்காளர் பட்டியல் சரியாக இருக்கிறதா? அல்லது பாஜகவிற்கு வாக்கு செலுத்தும் வாக்காளர்கள் மட்டும் பட்டியலில் இருந்தால் போதுமா? இதுதான் ஜனநாயகமா? வாக்குப்பட்டியலில் தோல்வி கண்ட பாஜக இப்போது வாக்காளர்களையே அழிக்கும் அரசியலில் இறங்கியுள்ளது. வாக்குகளால் வெல்ல முடியாத பாஜக வாக்குரிமையை பறிக்க முயல்வது பாசிசத்தின் அடையாளம். மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் தெளிவாக சொல்கிறார், SIR என்பது திருத்தம் அல்ல, அது ஒரு சூப்பர் எமர்ஜென்சி. தேர்தல் ஆணையம் பாஜகவின் கட்டுப்பாட்டில் செயல்படுகிறது. அவர் எழுப்பும் இந்த குரல் ஒரு மாநிலத்தின் பிரச்சனை அல்ல, இது இந்திய ஜனநாயகத்தின் மீது திணிக்கப்படும் அவசர கால எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் உயிருடன் இருக்கும் இளைஞர்கள் மரணித்தவர்கள் என குறிக்கப்பட்டுள்ளன. உழைக்கும் மக்கள் இடம்பெயர்ந்தவர்கள் என நீக்கப்பட்டுள்ளன. முழு குடும்பமே ஒரே நேரத்தில் வாக்காளர் பட்டியலில் இருந்து காணாமல் போயிருக்கிறது. இது தவறுதலாக நடந்திருக்கிறதா? இல்லை, இது மக்கள் விரும்பும் அரசியல் சக்திகளை பலவீனப்படுத்தும் திட்டமிட்ட நடவடிக்கை. தேர்தல் ஆணையம் சுயாதீனமாக செயல்படாவிட்டால் இந்த நாடு ஜனநாயக குடியரசாக இருக்காது. இது தேர்தல் முகமூடி அணிந்த பாசிச ஆட்சியாக மாறிவிடும். அப்படிதான் மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமின்றி இந்திய பெருநிலத்தில் வாழும் அனைத்து மக்களும் பாசிச பாஜகவின் சூழ்ச்சியை கண்டறிந்து அடையாளம் கண்டு ஒன்றுபட்டு எதிர்க்க வேண்டிய காலம் இது. தமிழ்நாடு உள்ளிட்ட எந்த மாநிலத்திலும் பாஜக பாசிச அரசியலோடு உள்நுழையாதவாறு மக்கள் ஒன்றுபட்டு எழ வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் வெளியிட்டுள்ள தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.